ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து கோதுமை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம கோதுமை குருணை வந்து கடையில் தானே நம்ம வாங்குவோம். இப்போ நம்மளே ரெடி பண்ணலாம். நான் வந்து இது வந்து நாலு மாதம் ரேஷனில் வாங்கி நான் சேர்த்து வச்ச கோதுமை. இது வந்து நான் இப்போ வந்து ஆவியில் நல்லா காமிச்சிருக்கிறேன். ஆவியில் காமிச்சு தான் நான் வந்து இப்போ வந்து காய வைக்கிறேன். இந்தமாரி நல்லா வெயிலில் நம்ம காய வச்சுட்டு நம்ம ஒரு மூணு நாள் நல்லா காஞ்சணும், ஒரு ஈரம் கூட இருக்கக்கூடாது. காஞ்ச பிறகு நம்ம வந்து நான் மிஷினில் வந்து உடச்சி உடைக்கும் போது நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட.
வச்சு நான் எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ பாருங்க, இப்படி நான் மிஷினில் கொடுத்துட்டு நான் அந்த கோதுமை குருணையாக நான் இடிச்சிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ எத்தனை படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக நாலு படி இருக்குதுங்க. இப்போ பாருங்க, இவ்வளோ வந்து நாலு படி எனக்கு வந்துருக்குது. நான் மிஷினில் வந்து நான் குருணை இடிச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ கோதுமை போயிட்டு மிஷினில் போயிட்டு நான் உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குருணைன்னு சொல்லுவோம், கோதுமை குருணைன்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, நான் வந்து பாத்திரத்தில் இப்போ கொட்டுறேன். எனக்கு வந்து நாலு படிக்கு எனக்கு இவ்வளோ கிடைச்சிது. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வந்து கடையில் வாங்குவோம், அது கம் அது வந்து நமக்கு வந்து நம்ம அடிக்கடி செய்யறதால அது நம்ம வந்து கொஞ்ச நாள்லேயே சரியாக போய்டும். இதேமாரி நம்ம வந்து கோதுமையை சேர்த்து வச்சு நிறையா செல்ல சேர்த்து வச்ச கோதுமை தான் இது. எனக்கு நாலு படிக்கு வந்து இவ்வளோ தூள் எனக்கு கிடச்சிருக்கு பாருங்க குருணை. இதில் வந்து நம்ம வந்து உப்புமா செய்யலாம், எல்லாமே செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். கோதுமையை நல்லா நாலு படி நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் வந்து தண்ணியை இட்லி பானையில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு மேலே நல்லா ஆவி காட்டி அது வெயில ஒரு நாலு நாளைக்கு காய போடுங்க. காய போட்டுட்டு நீங்கள் மிஷினில் போயிட்டு கோதுமை குருணை உடச்சி கொடுங்கன்னு கேட்டால் இதேமாரி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இதேமாரி உடச்சி கொடுப்பாங்க. இது உப்புமா செய்யலாம், பாயசம் வைக்கலாம், எல்லாமே செய்யலாம். இதில் வந்து நம்ம உப்புமா செய் இப்போ நம்ம வந்து உப்புமா செய்யலாம், பாயசம் வைக்கலாம், எல்லாமே செய்யலாம். நான் வந்து உப்புமா செய்கிற அன்றைக்கி உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இதே போல் நமக்கு அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே இந்த பாத்திரத்தில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவைப்படுறப்ப பாயசம் கூட வைக்கலாம். சூப்பராக இருக்குங்க பாருங்க, குருணை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.